இது இந்த பாலம் முதல் இருக்கு ஏரியா?
இல்ல, இதே இருந்தது.
ஆ, இது உடைஞ்சிட்டுதா?
ஓ, முதல் வந்து ஒரு ஆறு இது இப்போ ஒரு எட்டு வருஷம் இருக்கும்.
எப்போ போட்டது? ஆ, இது தண்ணி அடிச்சு உடைஞ்சிட்டுது.
ஓ. ஓ, அந்த தண்ணி பாஞ்சு போறதானே, இந்த எல்லா இடத்து தண்ணியிலும் போறதானே, போய் பாஞ்சு உடைஞ்சிட்டு உடைஞ்சு இப்ப திருப்பி எங்களுக்கு இந்த பாலம் இப்ப செய்து தரப்போம்.
ஓ ஓ ஓ ஆ
இந்த தண்ணி கூடினா இப்போ இந்த மூக்கத்துல இருந்து வள்ளியில கோயில் எல்லா இடமும் இப்போ தண்ணி இதுக்கு தொடுத்து இருக்கு.
ஓ
நாங்கள் இதுல வெட்டி விடுவோம், கடலை எங்களுக்கு தொடுத்து விடுறாங்க.
கடலுக்கு போகிறதுக்காண்டி.
ஊருக்குள்ள இருக்கிற தண்ணி எல்லாம் இங்கே வந்து கடலுக்கு போயிடும்.
ஓ
அதால தான் இது உடைஞ்சது.
ஆ தண்ணி.
இது வந்து அந்த மெயினா வந்து ஒன்று சேர்ற இடம். இதுல வருஷம் வருஷம் மான் வெட்டி விடுறது.
வேன் வெட்டி விடுறது இதால. அப்ப
வெட்டி விடுறதால தண்ணி இங்கே வரும் அதுக்கு.
முழு தண்ணியும் வடிஞ்சு.
ஓ ஓ அப்படின்னா பாலம் ஏற்றி போடணும் நீங்களோ?
ஆ, அப்ப பாலம் நல்லா இறக்கி போடணும் எங்களுக்கு. அப்ப அத மாதிரி
அடியில கீழே நல்லா ஃபவுண்டேஷனை கூட போட்டு ஃபவுண்டேஷன் நல்லா பெருசா போட்டா தான் அது.
ஆ.
ஏன்னா நார்மலா போட்டுன்னா அந்த இது டக்கு டக்குன்னு உடைக்குது, வருஷம் வருஷம் உடைக்குது. ஏன்னா வரத்துக்கள் கூட, அந்த நீரோட்டங்கள் கூட என்றபடியால இதை கொஞ்சம் ஃபவுண்டேஷனை கொஞ்சம் பெருசா போட்டா தான் அது நிலையா இருக்கும்.
ம்.
இப்ப எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்கன்னா?
இதுக்கு ஒரு ஒன்று இருபது ஒதுக்கி, ஒரு கோடி இருபது லட்சம் ஒதுக்கி.
ஆ
ஒதுக்கி
இங்கால நிறைய தண்ணி இருக்கிறது.
ம்.
வேன் உடைக்க இதெல்லாம் தண்ணிகள் எல்லாம் பாஞ்சு
அந்த நிதி போதுமா இருக்கா அது செய்யறதுக்கு?
ஓ, அவங்க கண்ட்ராக்ட் கொடுத்து அவையெல்லாம் கம்பெனி சொல்லி அவையெல்லாம்
தொடங்கிட்டாங்க இல்லையா? ஆ. நீங்க தண்ணியை போடுறீங்களா? ஆ
கோயில் அமைக்கிறதுக்கு.
இதில் ஏறி போகலாமா?
ஆ, போகலாம்.
ஆ
இப்ப நீங்க வந்தீங்களே.
இப்ப வந்தீங்க ரோட்டு பாத்துனீங்க தானே இப்படி. அது ரோட்டு முழுக்க தண்ணி நிக்குது.
ஆ
ஓ, ஃபுல்லா தண்ணி, எல்லா ரோட்லயும்
இந்த பால அமைப்பு இதுல இல்ல.
ம்.
ஆஹ் ஏன்னா தண்ணிக்குள்ள போய் வர்ற மாதிரி தான் இருக்கும். மழை காலங்கள்ல தொழிலுக்கு வரும்போது கூட இடுப்பளவு தண்ணி கூட தான் இறங்கி வரான்.
ம்.
கரண்ட் அதோட கட் பண்ணி அந்த அந்த லைன் ஆமி கேம்போட கரண்ட் அது என்ன பிரச்சனை தெரியா, அந்த ஆமி கேம்ப் இந்த நேவி கேம்ப் வந்தது.
அது என்னது?
அது நேவி அப்ப எங்களுக்கு கரண்ட் வந்தது.
ம் ம்
இப்ப இந்த இதுல லைட் எல்லாம் பூட்டிருக்கிறாங்க.
ம் இப்போ தண்ணி கரண்ட் எங்க நிற்குது?
இங்கே லைட் கொளுத்தி இருக்கிறாங்க.
அதோட நிற்குதா?
அந்த ஆமி கேம்போட
அங்க நிற்குது.
கிளிப்பை மட்டும்தானே நான் கழுவி.
எங்களுக்கு இந்த தொழிலாளிகள் வந்து இதால போய் வார சரியான கஷ்டம்.
பாம்புகள் அதை கடிக்கிறது.
அண்ணா.
தொழிலாளிகள் சொல்லுங்க, இதால போய் வார பாம்புகள் பிரச்சனை கஷ்டம் தானே.
ஓ, அண்ணா அந்த கிளிப் தானே நான் கழட்டி இருக்கேன். கனெக்ஷன்
ஓ, அது கனெக்ஷன் கொடுத்தா சரி. வயர் இங்க அப்படியே இங்கே இருக்கு கரண்ட் தர்றது.
நேவி கேம் அதை எடுக்க அதையும் கட் பண்ணி போட்டேன்.
அதுல அதை கட் பண்ணி அந்த ஆமி கேம்போட
அது எவ்வளோ காலம் நடந்தது? அது எப்போ நடந்தது?
இப்ப
ஆறு ஏழு மாசத்துக்கு இல்ல, லெட்டர் கொடுத்துனாங்க, அதுக்கு
அப்புறம் நீங்க முயற்சியே இல்லையோ கரண்ட்?
பழைய பழைய சங்கத்துல இருந்து காசு ஏதோ சும்மா கட்டு மாதிரி இருக்குதான்.
ஓ.
அதுல இதுல ஒரு லைட் போட்டிருந்தாரு.
ஓ என்ன காசு ஆகுது?
அப்ப நாங்க புது சங்கம் நாற்பதாயிரம் ரூபா.
இல்ல, அது என்ன வ- வடிவாக்களுக்கு அப்படியே அந்த கட்டோடு இருந்தா அதுதான் ரீசன் சொல்லல. அப்புறம் என்ன கொழுவே இல்லை வந்து.
அது உடனே செய்யலாம் அந்த
அது சப்ளை இருந்தா உடனே
மேல மே- மூணு மேலே போயிட்டு வாங்க. அதான் கான்ட்ராக்டர்
என்ன ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்.
ஆறாவது ஆறாவது. ஆ
இன்ஜினியர் මන්නර ඉන්නේ.
ආ ආ. මේක මේ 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 පාලම එක අයින් කරන්න ඕනේ.
අයින් කරනවා. ඔක්කොම අයින් කරනවා. අයින් කළා
මෙතන මෙතන බඩ බඩ දාන්න ඕනේ.
බට තුනක් දානවා. මේ මේ බටේට මේ පැත්තේ එකක් දාලා එහා පැත්තේ එකක් දාලා ඔය බට තුනක් දාලා තමයි කරන්නේ.
ආ. ආ. පස්සේ මේ අර ෆවුන්ඩේෂන් එක දාන්න ඕනේ නේද?
ඔව් සර්.
ආ?
ඔව්.
ආ අනිත් අලුතට දාන්න ඕනේ.
කොන්ක්‍රීට්
කොන්ක්‍රීට් අලුතට දාන්න ඕනේ. මේක මෙතන පල්ලිය තියෙනවනේ.
මේ ඔක්කොම ගලවනවා.
ගලවන්න ඕනේ.
ඔව්. ගලවලා ඔව් ඔව්.
මේ වතුර ඔක්කොම එළියට ගන්න. ගලවලා තමයි මේක
අලුතෙන්ම මේ කොන්ක්‍රීට්
මේ අතර මේක දාලා නේද?
ඔව් ඔව්.
අතර දාලා.
මේකට දැන් යන්න එන්න.
දාලා පස්සේ වතුර එන්නේ නැහැ මේකේ නේද?
ඔව්.
வெள்ளத்தோட எல்லாம் அந்த போஸ்ட்
அதுல அதுல எல்லாம் போஸ்ட் இருக்கு.
ஓ
மற்ற போஸ்ட் எல்லாம் போட்டு கடலோட.
இது நல்லா மேலே இருந்த போ கடல் நிறைய கிட்ட வந்துட்டுது இப்ப.
அதுல எல்லாம் இருந்த லைட் எல்லாம் போயிட்டு அதெல்லாம் போயிட்டு எட்டு எட்டு போஸ்ட் இருந்தது.
கடலோட இந்த அதுல போஸ்ட்
இங்க இப்படி இப்படி லைட் இருந்தது, பூட்டி இருந்தது.
எல்லாம்
இந்த அதுல எல்லாம் விழுந்துட்டுது எங்களுக்கு. அப்ப இந்த லைட் சோலார் லைட் இருந்தது.
நான் கரண்ட் இங்க இங்க இருக்க பண்ணா கொண்டு வாங்க குறைஞ்சது.
ஓ இது மட்டும் இருக்கு, அந்த லைன் ஓ
இது மட்டும் இருக்கு.
இது மட்டும் அந்த அதுல கனெக்ஷன் கொடுத்தா இதுக்கான வரும். அவங்கள என்ன சொல்றாங்கன்னா முதலாவது ரிக்வெஸ்டா வந்து தங்கண்ட அன்றாட வாழ்க்கையை கொண்டு கூடியதுக்கு முக்கியமான தேவையா இருக்கிறது வந்து இந்த கனெக்ஷனை வந்து ஒரு ஒரு மூன்று நாலு போஸ்ட் கிட்ட பிரதானமான இந்த வாடிகள் அதுல வந்து போட்டுட்டு அதுக்குரிய மின் வசதியை ஏற்படுத்தி
பாலம் போட்டு விட்டா இரவு தொழில் அதுகள் செய்யறது
தங்கண்ட அன்றாட பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு.
இதுதானே இருந்தது சார் அந்த போஸ்ட் இருக்கு. இதுதானே இந்த மெயின் மெயின் கட்டி
கரண்ட் இருந்தது. மெயின் கரண்ட் இருந்தது.
அந்த பெனையோட இருக்கு பாருங்க.
கட்டி வச்சிருக்கு.
அப்ப வேண்ட வாடி என்ற பிரதானமான இடம் இவ்வளவுதான். இதுக்குள்ள ஒரு மூன்று போஸ்ட் நாலு போஸ்ட் கிட்ட போடுற பட்சத்துல அவங்க அந்த அன்றாடமா அவங்களோட பிரச்சனையை அவங்களோட தொழிலுக்கு வர சென்று வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரியான கஷ்டம் இருக்கு.
போட்ட போஸ்ட் எல்லாம் போயிடுச்சு.
இருந்தா இந்த இரவு வழி தொழில் செய்யறது
ரெண்டு மூணு பேருக்கு பாம்பும் கிடைச்சது இதால வேற இந்த ரோட்டால வேற. இப்ப ரெண்டு மூணு பேர் மந்திய ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருந்தவைகள் சுருட்டா பாம்புகள் என்று நிறைய இருக்கு. மற்ற இப்ப முதல நிறைய வந்திருக்கு. இந்த இரவுல எல்லாம் தனியா வேற போய் இந்த லைட் ஒன்றும் இல்ல. தொழிலாளிகள் வந்து போற சரியான இரவு எல்லாம் பிரச்சனையா இருக்கு.
கடற்கரையில எப்படி லைட் போட்டு விட்டது எல்லாம் கடல் வந்து இந்த அரிசி எல்லாம் கடலோட போகுது.
ம் ம்
இந்த கடைசியா இது எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணினவங்க கடல் வந்து தாண்டி அப்புறம் கிட்டே போயிலாமைக்கு அப்படியே விழுத்தி விட்டுட்டாங்க. அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க. கடலாக அரிச்சு கிட்ட வந்தபடியா
எடுத்து எங்காட்டி இருக்கு.
இது பிரேசையிலால தான் போட்டு தந்ததா? இது பிரேசையில தான் போட்டு தந்தது.
போட்டு தந்தது.
கடல்
போயிட்டு எல்லாம்.
ம்
கடல் வந்தா முன்னுக்கு வந்துட்டு இருந்தோம் அந்த புயலோட நல்லா
புயலோட நிறைய வந்துட்டு இப்ப என்ன அந்த அங்க போவே
அதுல இருந்த ஹோட்டல்கள் எல்லாம் இல்ல.
இதுல
வாடிகள் இருந்த முழு வாடிகள்
இந்த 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 புயலோட
அதுவும் வாடிதான், அதுவும் வாடிதான், அதுல இருக்கிற வாடிதான். அப்படியே
அந்த மரங்கள் இருக்குல்ல, அந்த வாடி எல்லாம்
எல்லா போட்காரரும் அந்த ஒரு வாடி போட்டு வேலைகள் தெரிக்கிறதுக்கு வெயிலுக்குலாம் இருக்கிற அப்ப அப்படி எல்லாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் போயிட்டு அப்படி
இவ்வளவு போட்டும் வந்து அதுல இருந்தது. இப்ப இழுத்து இழுத்து முழு போட்டு மிஞ்சால போட்டு
எங்களுக்கு இந்த கரண்ட் வசதி எங்களுக்கு
உடனடியா நாங்கள் இந்த ரோட்டை கதைப்போம். இந்த கரண்டை எடுக்கிறதுக்கான
ஓ அது அது
உங்களுக்கு பாலம் தெரியாதே, பாலம் செய்ய கொண்டிருக்கிறேன் பிரச்சனை.
ஹலோ
சார். அந்த இது இந்தியான இருந்த சார் இதே இருக்கா, இதுக்கான ஒழுங்கு பண்ணி விடுங்க. இப்போ வந்து நாங்கள் சங்கமா இதண்டினாலும் இதண்டெல்லாம் இதுக்கான இந்த மெயின் இருக்கா இழுத்துட்டாங்க.
ம்
அத சொன்ன மாதிரி அந்த ரிக்வெஸ்ட் லெட்டர் அவங்களோட மீனவ சங்கத்தின் லெட்டர் கேட்டுல உடனடியா அந்த இந்த இதுல இருக்க அந்த கனெக்ஷனை வந்து பெற்று தருமாறுன்னு சொல்லி ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டரை மக்கள் மூலமாக நீங்க வந்து ஒரு கண்டு பண்ணா நல்லா இருக்கும்.
லைட்டுகள்.
அதுக்கு ஒரு லெட்டர்ல
தெரியும். அது என்னன்னா நீங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எழுதுங்க, இப்படி இந்த பிரச்சனை ஒன்று இருக்குது, இதை உடனே செய்ய சொல்லி கேளுங்க. என்ன நான் கதை போடுறேன், அதை நான் உடனே கதை போடுறேன். சரி சரி தானே, ஓகே தேங்க்யூவா.
ஓகே ஓகே நன்றி.
சார் புறாம் வாங்க.
அதான் நீங்க அதை போட்டு சொல்றீங்க, என்னன்னு நீங்க போடுறீங்க நீங்க?
இது சார் பலகையும் மட்டையும் அந்த பனம் மட்டை இதுவும் போட்டு ரெண்டு பனை மரம் இருக்கு, அதில் போட்டுட்டு ரெண்டு இஞ்சி யானி அதை அடிச்சு உர பேக்கை பிரிச்சு தான் இந்த கொங்குரீட்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ கான்கிரீட் போடுறீங்களா?
ஓ கொங்குரீட்
ஆ ஆ
இவர் தான் போட்டது. இவர் போட்டு நாலு வருஷமா இருந்து பாவிச்சது.
நாலு வருஷமா சார். முதல் ரெண்டு வருஷமா தான் இந்த கொங்குரீட்.
ம்
அதுக்கு முதல் அந்த பலகையும் மட்டையோட தான் நாங்க நடமாடி கொண்டு இருந்தோம்.
அவர் தான் எல்லாம் செஞ்சது. செஞ்சுதான் இவ்வளவு காலம் பாவிச்சது.
எட்டு வருஷத்துக்கிட்ட பாலம்
பாராட்டுறேன் நான் பாராட்டுறேன் நான்.
கையை கொடுங்க, கையை கொடுங்க.
ஆ ஆ ஆ கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
இல்ல இவரால தான் நாங்க எல்லாரும் போய் வந்தது. சொல்லத்தானே வேணும், உண்மை உண்மையை சொல்லத்தானே.
ஒரு எட்டு வருஷத்துக்கிட்ட பாலம் இல்லாம
இப்ப சார் இதுல இப்ப நாலு வருஷம் பூர்த்தி.
இவரால தான் எல்லாரும் நாங்கள் தண்ணியில் நினையா போய் வந்தது.
நான் சொன்னேன் இந்த மரத்தை தாங்கன்னு சொன்னேன்.
ஆ
இந்த மரத்தை எனக்கு தாங்க, இது உதவியா இருக்கும். என்ன அணி இப்ப இந்த இதை எரிஞ்சா அது
என்ன ஒரு தனி மனிதனா அதை சிந்தி சிந்திச்சுக்கிறான்.
தனியே தனியே செஞ்சவர்.
என்ன நீங்க ஏற்றுக்கொள்றீங்க?
ஓ ஓ எல்லாருமே ஏற்றுக்கொள்றோம்.
என்ன அதை
அவர் தான் செஞ்சது.
அது ஒரு கவலை பண்ண கட்டாயம் ஜீவனம்.
சார் அங்க சார் சவுக்கு மரம் வளருது சார்.
மரம் இல்லாம அவர் தான் வச்சு செஞ்சது.
ஆ என்னது?
சார் சமுக்க மரம் அங்க சவுக்கு கொண்டு வளருது.
ஆ ம்
மற்றது சார் அதுல ஒரு பாடி ஒன்று வச்சிருந்தேன்.
மண்ணரிப்பை தடுக்கிறதுக்காக
ஆ ஆ
பாடி அடுப்பு அங்க சட்டி வானை எல்லாம் வந்து போட்டுட்டே இருக்கு.
மண்ணரிப்பை தடுக்கிறதுக்காக சவுக்குகளை வச்சிருக்கிறார்.
சட்டி வானை சமைச்செல்லாம் சாப்பிடுறாரு.
ஆ என்ன பேர் உங்களுக்கு?
அதுல தயாகரன் அந்த பேர்.
ஆ என்ன இது?
நன்றி. இப்ப சவுக்கு தான் அந்த அனர்த்தத்தோட தப்பி நிக்குது.
ஆ என்னது?
பொது விஷயத்துக்கு முன்னாடி செய்யறாரு.
புறம் வாங்க சார். இல்ல எல்லாம் அது போட்டெல்லாம்
இவர் என்னண்டா தனி ஒரு மனிதனா இந்த பாலம் உடைஞ்சிட்டு தானே கொஞ்சம் அப்புறம் இவர் தானே எல்லாம் இது பழையெல்லாம் போட்டு அடிச்சு கான்கிரீட் எல்லாம் போட்டு செய்திருக்கு செய்திருக்கு. ஒரு தனி சிந்தனை, என்ன ஒரு தனி சுயநலம் இல்லாத சிந்தனை என்ன
தனி மனிதரா செஞ்சவர்.
எத்தனையோ பொம்பளை போறது எல்லாமே கஷ்டம். விழுந்ததுல பொம்பளை எல்லாம் முதல் அந்த உடைஞ்சு வந்திருக்கு.
விழுந்து என்ன
போட்டா தான் இப்ப போய் வர்றது. தீர்த்த திருவிழாக்கே சனம் போறது
தீர்த்தத்துக்கெல்லாம்
எல்லாரும் போடுறது
கொஞ்சம் பேர் கடற்கரைக்கு போறதுக்கு இதால
அது போறதுக்காக திருப்பி திருப்பி மூணாவது அவர் தான் செஞ்சது.
போட்டுக்கிற சரிங்க.
போட்டுதான் அந்த வாளியில போன சட்டி பானை எல்லாமே அங்க சமைச்சு சாப்பிடுறாங்க எல்லாரும் வந்து பிள்ளைகள் எல்லாம் கூட்டி கொண்டு வந்து தேத்தனி எல்லாம் எல்லாம் வந்து.
ஆ தேத்தனி எல்லாம் வச்சு கொடுப்பாரு கடற்கரையிலே எல்லாம்.
அவங்க அந்த பிரச்சனை முக்கியம்.
உங்களோட இதுக்கு கௌரவம்.
இவற்றை முன்மாதிரியான செயற்பாட்டுக்கு நாங்க வாழ்த்து தெரிவிக்கிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு மனிதரும் நினைச்சா இந்த பிரச்சனையை நான் வந்து நாங்க சின்ன சின்ன எங்க பிரச்சனையை நாங்களே தீர்த்து கொள்ளலாம்.
சரியா? ஏன்னா ஏன் ஒரு கவலை பார்ப்போம். ஒரு தனி மனித சிந்தனை மக்கள் பொதுநலனாக இருக்கணும்ன்ற விஷயத்தை நான் உண்மையாக பாராட்டுறேன். ஒவ்வொரு நாங்கள் ஒவ்வொரு மனிதர்களும் வந்து எப்படி மக்கள் நலங்களை சிந்திச்சால் எங்களுக்கு எங்கேயோ ஒரு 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 நன்மை கிடைக்கும்.
இல்ல இல்ல, உண்மை சார்.
என்ன அது என்ன அது தொடர்ந்து பணியாற்றுவோம்.
கட்டாயம் கட்டாயம் அவர் தனிமையாக செஞ்சு எல்லாரும்.
சரியா? உங்களோட இது ரிக்வெஸ்ட் கேட்டு கேட்ட விஷயங்களை நான் உடனே செய்வோம். என்ன சரி, ஓகேயா? நன்றி.
Okay okay okay.
okay sir, நன்றி சார்.